ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த விவசாயம், இந்த கிராமம் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட கிராமம். எங்கள் வீட்டுக்கு வெளியில் வயல் நாற்று நட்டுருக்காங்க. இப்போ தான் நெல் பயிர் ஆளாயிட்டு இருக்குது. ஜனவரி மாதம்தான் இது அறுவடை, நெல் பயிர் அறுவடை ஆகும். மழை இப்போயும் மழை தான் பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க பாருங்கள். இதுதான் என்னோடய வீடு. தோல இருக்குது பாரு என்ட்ரன்ஸ். இந்த வீடு மழை வந்துட்டு இருக்குங்களா? இந்த மாதிரி சைலண்ட்டாக அமைதியாக இருக்கிற இடம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். அங்கே பாருங்கள், நல்லா இருக்கா? எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பூ எல்லாமே எங்கள் வீடு தான். செம்ம மழைப்பா, வெளியிலேயே வர முடியல. இப்போ கொஞ்சம் தூறல் மாதிரி போட்டுட்டு இருக்குது. அதனால தான் சரி ஒரு வீடியோவாச்சும் எடுப்போமே அப்படின்னு வந்தேன் வெளியில். இயற்கையான சூழல் நிறைஞ்சு இருக்குது. சைலண்ட்டான பிளேஸ், யாரும் நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. எங்கள் வீடு மட்டும் தான் தனி வீடு. இப்படி இப்படி தான் இருக்கும் எங்கள் வீடு. அங்கே தெரு இருக்குது பார்த்தீங்களா, நேராக பாதை போகுது பார்த்தீங்களா, ரோடு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில் ரோடெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பள்ளம் குழியுமா இருக்கும். இப்போனா கூட இப்போ பெஸ்ட்டாக இருக்குது. ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி ரொம்ப மோசமாக இருந்துச்சு இந்த ரோடு. இப்போ போட்டு 2 வருஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே இந்த ரோடு எப்படி பள்ளம் குழியுமா இருக்குது பார்த்தீங்களா. அதோடு தெரியுது பார்த்தீங்களா, ரொம்ப லாஸ்ட்டாக தென்னை மரமெல்லாம். அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடெல்லாம் இருக்குது. அங்கே பக்கத்தில் குளம் இருக்குது. இந்த குளம் ரொம்பச்சுன்னு வச்சுக்கிங்களா, எங்கள் வீட்டுக்கு வெள்ளம் வந்துடும். ஏன்னா அந்த விடாமல் 2 days 3 days மழை பெஞ்சால் கண்டிப்பாக எங்கள் ஊரில் வந்து வெள்ளம் எடுத்துரும். ஆமாம், பார்த்தீங்களா எங்கள் ஊர் கிராமம் தெரியுதா? சரியாக தெரியல. தெரியுதுங்களா? பாருங்களேன். இந்த மாதிரி எல்லாம் யாருக்கு இருக்க பிடிக்கும்னு எனக்கு தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா புதுசாக யாராச்சும் என்னோடய சேனலை பார்த்தீங்களான்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி பெல் பட்டனை ஆனில் போடுங்க. இந்த சகோதரிக்கு உங்களோட சப்போர்ட்டையும் உங்கள் ஆதரவையும் கொடுங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்கு உள்ள கொல்லையில் போகலாமா? எங்கள் வீடு என்ட்ரன்ஸ். துணி துவைச்சி போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், மழையிலே மாட்டிக்கிச்சு. நானும் விட்டுட்டேன். உள்ளே எடுத்து போகிறதுக்கு எங்கே எடுத்து போகிறதுன்னு தெரியல, அப்படியே விட்டாச்சு. இதுதான் என்னோடய வீடு. என்னோடய வீடுல எம்டி இடம். நான் இன்னும் வீடு கட்டல, இருக்குது, அப்படியே கட்டணும். கொஞ்ச நாள் போட்டோம். என்னோடய வீடு கூரை வீடு இதுதான். இங்கே தான் நாங்கள் வாழ்கிறோம். டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காது, ஜாலியாக இருக்கும். எது ஒரு பிரச்சனையும் சண்டை கிண்டை எதுவுமே வராது. ஏன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துன்னு இருப்போம் இல்லையா. சிட்டியில் கிராமத்தில் வந்து பயங்கரமாக சண்டை வரும். எங்கள் வீட்டு கோழி வந்துச்சு, எங்கள் வீட்டு கோழி வந்துச்சு, உங்கள் ஆட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு, எங்கள் ஆடு உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு, சோறு தின்னுட்டு போயிட்டு அப்படின்னுலாம் சண்டை வரும் எங்கள் கிராமத்தில். அந்த பிரச்சனைலாம் எனக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன். ஆனால் தனியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுதான் என் வீட்டு கொல்லை. பார்த்துக்கிட்டிங்களா? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, என்னோடய லைவ் வந்தவங்க எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் பின்னாடி இருக்கிறது குளம்.
அதில் நிறைய மீன் வளர்க்குறோம். சிலேபி மீன், கெண்டை மீன், அப்புறம் விரால் மீன் இதெல்லாம் இருக்குது அந்த குளத்துல. ஆனால் இந்த வருஷம் வந்து நாங்கள் மீனே பிடிக்கவே இல்லை. எங்கள் வீட்டு பாத்ரூம் இங்கே பாருங்கள், தென்னை மரத்தில் சின்னூண்டு தென்னை மரம் தான், அதில் காய் காய்க்குது பார்த்தீங்களா? தென்னங்காய் தேங்காய் வச்சுருக்கு பாருங்கள். மாஞ்செடியெல்லாம் இப்போ தான் வச்சுருக்கேன், ஆளாகிக்கிட்டு இருக்குது. சின்னூண்டு தென்னை மரத்தில் புடவை எங்கள் ஊர் சொல்ல புடவை கட்ட சொல்லுவாங்க மரத்துக்கு. ஏன்னா புடவை கட்டினா வெக்கப்பட்டுக்கிட்டு தேங்காய் மரம் வந்து காய் காய்க்குன்னு சொல்லி, அதனால் இந்த ஒரு மரத்துக்கு மட்டும் புடவை கட்டியிருக்கேன். மற்ற மரத்துக்கெல்லாம் ஒன்றும் புடவை கட்டலை. அதுவும் எவ்வளோ குட்டி மரத்துலேயே காய் காய்க்குது பாருங்களேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது இயற்கை. எங்கள் வீட்டை சுற்றி வெறும் இயற்கை தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த இயற்கை பிடிச்சிருக்கா? பாருங்கள், இங்கே பாருங்கள், புடவை கட்டி வச்சுருக்கேன் மரத்தை, கீழே விழுந்துருக்கு முந்தி. நல்லா இருக்குங்களா? மாஞ்செடி வச்சுருக்கேன், அதுக்கு ஒரு கம்பு கட்டணும், வளைஞ்சு நிற்கிது அந்த மாஞ்செடி. இவ்வளோ அழகாக இருக்குது.